ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காயு ஹெர்பல்ஸில் இருந்து நான் உங்கள் காயத்ரி. இந்த ஒரு ஸ்பூன் கொள்ளுக்கஞ்சி மிக்ஸை தினமும் எடுத்துகிட்டு வந்தாலே ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். கொள்ளுக்கஞ்சி மிக்ஸ் தயார் பண்ணுறதுக்கு கொள்ளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. நம்ம உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைக்குது. இது வறுத்ததுக்கு அப்புறமா தனியாக எடுத்து வச்சுட்டு வெயிட் லாஸ்க்கு முக்கியமான தேவையான சிகப்பு அவலையும் தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதோட பார்லியையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த கஞ்சியோட டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்காக மிளகு, சீரகம், பூண்டையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளோட கொள்ளு கஞ்சி மிக்ஸ் தயாராகிடுச்சு. டெய்லி காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கஞ்சியை எடுத்துக்கிட்டு வந்தாலே நல்ல வெயிட் லாஸ் ஆகும். கஞ்சி பண்றதுக்கு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்மளோட கொள்ளு கஞ்சி பொடியையும் கலந்துட்டு இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சம் மிளகுத்தூளையும் உப்பையும் சேர்த்து கலந்துட்டீங்கன்னா நம்ம கஞ்சி தயார். இதை இப்படியேவும் எடுத்துக்கலாம், இல்லை மோர் கலந்தும் எடுத்துக்கலாம். நம்ம காயு ஹெர்பல்ஸில் பாரம்பரிய முறைப்படி கொள்ளு கஞ்சி மிக்ஸை தயார் பண்ணி கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்லேயே வெப்சைட் அட்ரஸும் ப்ளஸ் ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.